வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரைவள்ளி கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்குல வந்து பார்த்தோம்னா அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் பி, இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற அத்தியாவசியமான உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி நமக்கு நல் பல்வேறு மருத்துவ நன்மைகளை சர்க்கரைவள்ளி கிழங்கு கொடுக்கும். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க மட்டும்தான் சர்க்கரைவள்ளி கிழங்குகளை பற்றி தெரிந்திருப்பாங்க. நகர்ப்புறங்களில் வாழ்பவர்கள் வந்து தெரிந்திருக்க மாட்டாங்க. ஸோ நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். வாரத்தில் ஒரு தடவையாவது அந்த சீசனில் சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த காலத்தில் கொலஸ்ட்ரால் பிரச்சனை தங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு பெரும்பாலானவர்கள் வந்து கவனமாக இருக்காங்க. இப்போ கிழங்கு வகை உணவுகள் அப்படின்னாலே அதில் சிறிதளவாவது கொழுப்புகள் வந்து இருக்கும். ஆனால் சர்க்கரைவள்ளி கிழங்குல கொழுப்புகள் அப்படின்றது கிடையவே கிடையாது. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் சர்க்கரைவள்ளி கிழங்கை தாராளமாக எடுத்துக்கலாம். இதனால் அவங்களுடைய உடலில் கொழுப்புகள் தேங்காது, ரத்த நாளங்கள்லையும் கொழுப்புகள் படியாது. ரத்த நாளங்கள் கொழுப்புகள் படிஞ்சிருந்ததுன்னா அதையும் நம்ம வெளியேற்றிக் கொள்ளலாம். ஸோ இதனால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த அபாயமும் அவங்களுக்கு ஏற்படாது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதயமெல்லாம் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு உறுதுணையாக இருக்கும். உள்காயம், புண்கள் இது ரெண்டுமே நமக்கு வந்து சரியாவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். நமது உடலினுடைய வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய காயங்களை நம்ம மருந்து தடவி சரி பண்ணிட முடியும். ஆனால் அடிபடும் போது சமயத்தில் வந்து பார்த்தோம்னா நமது உடல் உள்ளுறுப்புகளும் ஒரு சில டைமில் வந்து பாதிப்புக்குள்ளாகும். அப்படிப்பட்டவங்கள்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி, விட்டமின் சி மற்றும் நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இது எல்லாமே உடலினுடைய உள்ளே ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்களையுமே விரைவில் குணப்படுத்தும். ஸோ அந்த ஒரு தன்மை வந்து சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு இருக்குது. உடல் மேலே ஏற்படக்கூடிய காயங்களையும் நீக்குவதோடு உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்களை சர்க்கரைவள்ளி கிழங்கு செல்கள் எதுவும் வந்து நமக்கு எதுவும் அழிந்து விடாமல் பாதுகாத்து அந்த காயங்களை வந்து நமக்கு நீக்கி விடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் உடல் உள்ளுறுப்புகளில் உள்காயம் ஏதாவது ஏற்பட்டிருந்தாலோ, புண்கள் ஏதாவது ஆறாமல் இருந்தாலோ அதை சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். நுரையீரல் ஆரோக்கியமாக இயங்குவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம உயிருடன் இருப்பதற்கு ஆதாரமே நம்ம சுவாசிக்கக்கூடிய மூச்சு தான். அந்த மூச்சு சீராக இருக்கிறதுக்கு நமது நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு நுரையீரலுடைய காற்றுப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக எம்ஃபசிமா எனப்படக்கூடிய நுரையீரல் சார்ந்த நோய் ஏற்படுது. இந்த நோய் வந்து சீராக சுவாசிப்பதில் பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறவங்க அடிக்கடி சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிட்டு வருவதன் மூலமாக இப்போ இந்த எம்ஃபசிமா குறைபாடை தீர்த்து விட்டு அந்த மூச்சு விடுதலை ஏற்படக்கூடிய சிரமங்களை வந்து போக்கி விடலாம். ஸோ எம்ஃபசிமா இருக்கும்போது மூச்சு விடுவதற்கு சிரமப்படுவாங்க அவங்க வந்து.
அப்போ நுரையீரலில் அடைப்பு இருக்குன்றது அர்த்தம். அந்த காற்று பாதைகள் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கிட்டு நுரையீரலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த தொற்றுகளை நம்ம நீக்கும்பொழுது டிபி என்று சொல்லக்கூடிய காசநோய், டியூபர்குலோசிஸ், எம்ஃபசிமா, மூச்சு விடுதலை சிரமம், ஆஸ்துமா பிரச்சனை, சுவாசிக்கிறதுல ஏற்படக்கூடிய சிரமம், இது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே சிறப்பாக இயங்குவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு உறுதுணையாக இருக்கும். அல்சர் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். நம்ம உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய உணவை செரிக்கக்கூடிய உறுப்புகளாக வயிறு மற்றும் குடல்களுடைய ஆரோக்கியம் வந்து நமக்கு முக்கியமானதாக வேண்டும். ஸோ அன்றாடம் காலை உணவை வந்து சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கும், அதிகமாக காரசாரமான உணவுகளை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கும், பசி எடுத்தும் தேவையான நேரத்தில் உணவுகள் எடுத்துக்கொள்ளாமல் போகிறவர்களுக்கும் வயிறு மற்றும் குடல் போன்றவற்றில் புண்கள் ஏற்படும். அந்த புண்களை தான், அந்த எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய புண்கள் தான் அல்சர் அப்படின்ற நம்ம சொல்கிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு வயிற்றில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி அல்சர் புண்கள்லாம் விரைவில் வந்து குணமடைஞ்சிரும். ஸோ அது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே அல்சரை வந்து நம்ம க்யூர் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸில் இருக்கும்பொழுது காலை உணவை மறக்காமல் நம்ம சாப்பிட்டே ஆக வேண்டும். அது எந்த வழியான ஒரு உணவாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக காலை உணவை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளணும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த காரசாரமான உணவுகளை அல்சர் புண்கள், அந்த குடல் புண்கள் வந்து தீர்வது வரைக்கும் போது காரசாரமான உணவுகளை சாப்பிடாமல் இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் கூட காரசாரமான உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது குடல்களை வந்து காரசாரமான உணவுகள் எப்போதும் பாதிக்கும். ஸோ அல்சர் பிரச்சனை விடுபடுவதற்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இளமையான தோற்றத்தை பெறுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இளமை தோற்றத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்றது நம் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். ஸோ இதுக்கு வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய அந்த அதிகம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காரணமாக இருக்குது. சர்க்கரைவள்ளி கிழங்கு தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது நம் உடலில் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல் பரவல்களினுடைய அழிவை நம்மளால் தடுத்து நம்முடைய உடலுக்கு புத்துணர்ச்சி தந்து எப்போதுமே நம்மளை வந்து எப்போதுமே இளமை தோற்றத்தோடு இருக்குமாறு சர்க்கரைவள்ளி கிழங்கு நமக்கு வைக்கும். ஸோ இதனால் நமக்கு வந்து இளமை தோற்றத்தும் கிடைக்கும். அப்புறம் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் வந்து எந்த விதமான கிருமிகளும் இல்லாததால் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சருமத்தில் சிறப்பான அளவில் இருக்கிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் வந்து சுருங்கிய தோற்றம், அப்புறம் வயதான தோற்றம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. சருமம் சார்ந்த பிரச்சனைகளே இல்லாமல் எப்போதுமே நம்ம இளமை தோற்றத்தோட வந்து செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும், எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று நலமாக இருக்கணும் அப்படின்னா சர்க்கரைவள்ளி கிழங்குகள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.